ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. மனிதனுக்கு மட்டும் தான் ஜென்மத்தை கடைதேற்ற முடியும் ஏன் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பெறணும். மற்ற எல்லா வே வேறு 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 வகையான பாதுகாப்பு இருந்தாலும் அது மாறுபட்டது. பிறனா அது மாறுபட்டது. ஆக ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவன் மனிதனுக்கே அந்த வாய்ப்பு இருக்குது. ஏயா ஜென்மத்தை கடைத்தேற்றுனா மனித வர்க்கத்து இருக்கியா தான் சொல்கிறான். ஏ மனிதா, உன்னுள்ளே அற்புத சக்தி பொதி கொண்டு கிடக்கு, அதை நீ அறிந்து நீ ஜென்மத்தை கடைத்தேற்று வந்தானே எவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறான். நீ ஜென்மத்தை கடைத்தேற்றணும், மனிதனாக பிறந்து விட்டாய், ஏன் சாக வேண்டும்? சாவாத இருக்கிறார்கள், சாகாத அத்தனை பேரும் சாக மாட்டார். ஞானி ஞானிகளாம் மரணமில்லா பெருவாழ் பெற்றவர். உனக்கு இந்த வாய்ப்பு இருக்கையா பிடிச்சிக்கோங்கிறான். எனக்கு வேணாம், அது போக இஷ்டம்.